ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா டைமில் தான் போயிட்டுருக்கோம் ப்ரோ. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். 6 ஹவர்ஸ் வச்சா நல்லாயிருக்கும் ப்ரோ.
நாங்கள் காலைல 24 மணி நேரம் பக்கத்து நாள்ல இருந்து கடை வாங்கி, ஐயோ என்கிட்ட தான் வராதீங்க.
எனக்கு work பிளேஸில் பெருசாக பிரச்சனை இல்லை ப்ரோ. எங்கள் வீட்டில் என்னை சுற்றி இருக்க இடத்துல இருந்து தான் எனக்கு ப்ரெஷர் அதிகமாக வருது.
ஆன் டைமில் டார்கெட் முடிக்கல அப்படின்னா பேச்சு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏன் பண்ணலை, எதுக்காக முடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேச்சு வாங்குற மாதிரி இருக்கும்.
ஏதோ நம்ம ஒரு வேலை செய்வோம், மேலே இருக்கிறவங்க இந்த கோட்டை அடிச்சுட்டு பெரிய கோடு போட்டுருவாங்க. நம்ம அந்த கோட்டை அடிச்சுட்டு அந்த கோடை பெருசாக போட்டோம்னா இந்த கோடு ஏன் பெருசாக இருக்குது, சின்னதாக போடு, அதை அடிச்சிருவாங்க.
மந்த்து வேலை செய்ய பிரச்சனை, மந்த்து முடிச்சு வீட்டுக்கு போதான் பிரச்சனை. அது என்னைக்கு முடியும் தெரியாது. இன்னைக்கு முடியுமா, நாளைக்கு முடியுமா, நாளைக்கு முடியுமா, யாருக்குமே தெரியாது.
இப்போ 20,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. 40,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் அதுக்கேற்ற கமிட்மெண்ட் இருக்குது ப்ரோ.
அது போக போக விலைவாசி ஏற ஏற அமௌண்ட்டு ஏறணும்ல. இப்போ பெட்ரோல் மட்டும் ஏற்றிட்டே போனால் சம்பளம் ஏற்றாமல் இருந்தால் லாஜிக்காக இருக்குமா?
கிரெடிட் கார்டோட பில்லு வந்துருச்சுன்னா salary வந்தோடனே இஎம்ஐ போகிறதுக்கே நமக்கு கரெக்டாக இருக்கும்.
கார்பரேட் உலகங்களை மாற்ற கூடாது. நீங்கள் என்ன பண்ணீங்க, அட போடா, நம்மளுக்கு வரதை வச்சுன்னு போகணும் தான் இருப்போம், அவ்வளோதான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ண முடியும் உங்களால்.
இப்போ கிருஷ்ணன் ஹாலிடே, கிருஷ்ணன் ஹாலிடே, கிருஷ்ணனுக்கு லீவ் விடணும், முஸ்லீம் முஸ்லீம் லீவ் விடணும். அது மற்ற நாளில் அதை வந்து எல்லா கம்பெனிக்கும் ஒரு ஆப்ஷனாக கொடுக்கணும்.
ஸ்ட்ரெஸ் ஓவராக கொடுக்கக்கூடாதுங்க பசங்களுக்கு. இதுதான் டார்கெட்டுன்னு சொல்லி நிறைய பேரை வந்து ஓவராக டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்களா, அது ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மி பண்ணோம்.
Dialogue Tamil சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. மே 1 உலகம் ஃபுல்லாக workers டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த workers டேல ஒர்க்கர்ஸ்லாம் ஹாப்பியாக இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to Dialogue Steel. Brother, நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் work பண்ணுறீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு 11 to 12 hours work பண்ணுறேன் ப்ரோ.
எத்தனை மணிக்கு office வர?
10 மணிக்கு வருவீங்களா? ஒரு 9:30க்கு வருவார். 9:30க்கு வந்துட்டு ஒரு 7:30 8 மணிக்கு கிளம்பிடுவார்.
12 ஹவர்ஸ்.
12 ஹவர்ஸ் போதுமானதாக இருக்கா? 12 ஹவர்ஸ் பத்தலையா?
பத்தலை.
எதனால?
எனக்கு போதும், எங்கள் office பத்தலை.
ஒரு 6 ஹவர்.
நாங்கள் 9 ஹவர்ஸ் டியூட்டி பார்க்குறோம்.
9 ஹவர்ஸ்.
9 ஹவர்ஸ் போதுமானதாக இருக்கா?
போதும்னா எக்ஸ்ட்ரா பார்க்க சொல்கிறீங்களா, இல்லை அது கூட கம்மியாக பார்க்க சொல்கிறீங்களா?
இல்லை, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கு?
அதுவே இனஃப். ஏன்னா அதிகமாக பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் அதிகமாகவும் இருக்கும். ப்ளஸ் நம்ம சேம் டைமில் பாடியும் சரியாக இருக்காது.
சம்டைம்ஸ் 8 ஹவர்ஸ் வரைக்கும் 10 ஹவர்ஸ் work பண்ணுவோம்.
Morning 9:30 to evening 6:30 bro. அது நைட் டைமும் சில டைமில் வந்து எக்ஸ்ட்ரா work ஏன்னா ஃபீல்டில் போகிற மாதிரி இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ அந்த டைமில் வந்து நைட்டு கூட நம்ம போகிற மாதிரி இருக்கும் அப்பாயின்மெண்ட் எதுனா இருந்ததுன்னா.
அந்த 8 ஹவர்ஸ் உங்களுக்கு போதுமானதாக இருக்கா, இல்லை கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன்?
கம்மி பண்ணலாம், அதுக்கேற்ற work இருக்குது. அது கம்மி பண்ணாலும் நம்மளுக்கு அது மறுநாளாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ் தான் ஆட் ஆகும்.
ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா டைமில் தான் போயிட்டுருக்கோம் ப்ரோ. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும். 6 ஹவர்ஸ் வச்சா நல்லாயிருக்கும் ப்ரோ.
நாங்கள் காலைல 24 மணி நேரம் பக்கத்து நாள்ல இருந்து கடை வாங்கி, ஐயோ என்கிட்ட தான் வராதீங்க.
என்ன மாதிரியான ப்ரெஷருங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க நீங்கள் ஒர்க்குன்னு வந்ததுக்கப்புறம்?
எனக்கு work பிளேஸில் பெருசாக பிரச்சனை இல்லை ப்ரோ. எங்கள் வீட்டில் என்னை சுற்றி இருக்க இடத்துல இருந்து தான் எனக்கு ப்ரெஷர் அதிகமாக வருது.
எல்லாமே பிரச்சனை தான், பிரச்சனை.
நான் work பண்ணுறது start up company. So manual process வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ப்ரெஷர் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
அந்த மாதிரி ப்ரெஷரில் யாரும் தரதில்லை. நாங்கள் மைண்ட் ஃப்ரீயாக தான் வேலை பண்ணுறோம்.
ஜாப் நேச்சரை பொறுத்து இருக்குது ப்ரோ. இப்போ ஒரு சில ஜாப் இருக்குது, அதில் டார்கெட்ஸ் இருக்கும். ஒரு சில ஜாபில் டார்கெட்ஸ் இருக்காது. டார்கெட் இருக்க ஜாப்ஸு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். டார்கெட் இல்லாத ஜாப் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆன் டைமில் டார்கெட் முடிக்கல அப்படின்னா பேச்சு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏன் பண்ணலை, எதுக்காக முடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேச்சு வாங்குற மாதிரி இருக்கும். தென் நம்மளோட பர்சனல் லைஃப்பில் சம்டைம்ஸ் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, நம்மளோட அஃபிஷியலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னா.
ஒர்க்கே ப்ரெஷர் தாங்க, நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணிக்கணும். ஒர்க்கே ப்ரெஷர் தான்.
ஒர்க்கே ப்ரெஷர்.
ஆமாம், அதுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு போனால் நிம்மதியாக இருந்துடலாம். அதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது.
ஏதோ நம்ம ஒரு வேலை செய்வோம், மேலே இருக்கிறவங்க இந்த கோட்டை அடிச்சுட்டு பெரிய கோடு போடுன்னுவாங்க. நம்ம அந்த கோட்டை அடிச்சுட்டு அந்த கோடை பெருசாக போட்டோம்னா இந்த கோடு ஏன் பெருசாக இருக்குது, சின்னதாக போடு, அதை அடிச்சிருவாங்க. அதுதான்
மந்தன்.
மந்த் தான் பெரிய பிரச்சனையா?
ஆமாம், மந்த் வேலை பிரச்சனை, மந்த்தை முடிச்சு வீட்டுக்கு போதான் பிரச்சனை. அது என்னைக்கு முடியும் தெரியாது. இன்னைக்கு முடியுமா, நாளைக்கு முடியுமா, நாளைக்கு யாருக்குமே தெரியாது. ஆரம்பிச்சிச்சுன்னா அது மட்டும் போயிட்டே இருக்கும் நிற்காம.
நீங்கள் உங்கள் வேலையை பிடிச்சதா செய்கிறீங்களாண்ணே?
வேலை நம்ம பிடிக்கிறது இல்லை, அடாப்ட் பண்ணிக்கணும். பிடிச்ச மாதிரி நம்மள மாற்றிக்கணும், அவ்வளோதான். மாற்றலைன்னா எந்த வேலையும் செட் ஆகாது. மாற்றிக்கிட்டோம் ஃப்யூச்சர் ஃப்ரீ, அவ்வளோதான்.
எவ்வளோ salary வாங்குறீங்க மேம்?
நான் வந்து 50,000 வாங்கிட்டேன்.
ஒரு 5 lakhs CTC இருக்கும். மந்த்லி ஒரு 25 வரும்.
25 வரும்.
மந்த்லி தான் 28,000 வரும்.
4 lakhs CTC. உங்களுக்கு ஒர்க்கிங் பிளேஸில் கொடுக்குற salary வந்து போதுமானதாக இருக்கா? பத்துதா?
கண்டிப்பாக பத்தாது ப்ரோ, யாருக்கும் பத்தாது.
அதான் எவ்வளோ தான் வாங்குறீங்க இப்போ?
1 lakh.
1 lakh வாங்கியும் பத்தலைன்றீங்களாண்ணே? இப்போ எவ்வளோ தான் சம்பாரிச்சா பத்தும்?
விலைவாசி அப்படி இருக்கு, என்ன பண்ணுறது? நம்ம உலகம் கடன் ஏறினே இருக்கு, விலை ஏறினே இருக்கு, பத்த மாட்டேங்குது. அதான் ப்ராப்ளம்.
16 ரூபா.
16 ரூபாய் பத்துதாம்மா உங்களுக்கு?
ஆ, போதும்.
போதுமா? இவ்வளோ விலைவாசியில போதுன்றீங்க?
இல்லை, அதுக்கப்புறம் ஏற்றுவாங்களா, படிப்படியாக சம்பளம் ஏற்றுவாங்கல்ல, அதனால சரி இப்போதைக்கு போதும் அப்படின்னு சொன்னான்.
நம்ம சம்பளம் அதிகமாகுது, தேவைகள் அதிகமாகுதுல்ல, ஆசைப்படுறோம்ல, பத்தாது கண்டிப்பாக.
எல்லா விலைவாசிலாம் அதிகமாக இருக்குது. ரெண்ட்டு பே பண்ணணும், பைக்கு பெட்ரோல் பண்ணணும்.
இப்போ 20,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. 40,000 ரூபாய் சம்பாரிச்சாலும் அதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் அதுக்கேற்ற கமிட்மெண்ட் இருக்குது ப்ரோ.
அப்போ எவ்வளோ கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க salary?
எல்லாரும் இல்லை, இப்போ அடிப்பட்ட மக்காங்களே, அவங்களுக்கும் salary கொஞ்சம் ஏற்றுற மாதிரி நம்மளுக்கும் கொஞ்சம் ஏற்றி கொடுத்தாங்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அதான் பிரதர், எவ்வளோ தோராயமாக எவ்வளோ வாங்கினா ரன் பண்ணலாம்?
60,000 70,000 இருந்தால் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்.
1 லட்சம் வாங்குறப்ப எவ்வளோ என்ன யோசிப்பீங்க? நார்மல் கார் வாங்கினா யோசிப்பீங்க. 1 கோடி ரூபா வாங்குறப்ப என்ன யோசிப்பீங்க? டாப் அண்ட் கார் போலான்னு யோசிப்பீங்க. அப்போ செலவாகும்ல.
அது போக போக விலைவாசி ஏற ஏற அமௌண்ட்டு ஏறணும்ல. இப்போ பெட்ரோல் மட்டும் ஏற்றிட்டே போனால் சம்பளம் ஏற்றாமல் இருந்தால் லாஜிக்காக இருக்குமா?
கிரெடிட் கார்டோட பில்லு வந்துருச்சுன்னா salary வந்தோடனே இஎம்ஐ போகிறதுக்கே நமக்கு கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் வந்து ஒரு நாள் மினிஸ்டராக இல்லை சிஎம்மாக ஆவறீங்கன்னா உங்கள் கம்பெனியில் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் கொண்டு வருவீங்க?
எங்கள் கம்பெனியில் கரெக்டாக 9 to 6 வர மாதிரி நான் மக்கள்லாம் அதான் விரும்புவாங்க. ஸோ 9 to 6, 9 மணிக்கு டான் உள்ளே இருக்கணும், 6 மணிக்கு கிளம்பி போயிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நான் மாற்றிடுவேன் ப்ரோ. ஆனால் இருக்க 8 மணி நேரம் 9 மணி நேரம் ப்ரொடக்டிவாக இருக்கணும்னு நான் சொல்லிடுவேன்.
கொண்டு வர முடியாது ப்ரோ. நான் செட்டிலாக தான் ப்ரோ பார்ப்பேன். இப்போ எல்லாரும் நீங்களே கொண்டு வர, நீங்களே வந்து வச்சுக்கோங்க சிஎம்மா கூட கார்பரேட் உலகம் உங்களை மாற்ற கூடாது. நீங்கள் என்ன பண்ணீங்க, அட போடா நம்மளுக்கு வரதை வச்சுன்னு போகணும் தான் இருப்போம், அவ்வளோதான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ண முடியும் உங்களால்.
நான் ஒர்க் ஹவர்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிவிடுவேன். So 6 hours 8 hours work பண்ணியிருந்தாங்கன்னா 6 ஹவர்ஸ் ஆக்கிடுவேன். அதே மாதிரி சாட்டர்டே சண்டேலாம் ஹாலிடே கொண்டு வந்துடுவேன்.
கண்டிப்பாக ஒரு மணி நேரம் எல்லாரும் பேசிக்கணும், பக்கத்தில் இருக்கிறவங்கள பேசிக்கணும்னு, சந்தோஷமாக சிரிக்கணும்னு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம வாய் விட்டு நல்லா பேசி சிரிச்சாலே கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெஸ் கம்மியாகும்.
எதனால இது?
ஃபாரின் மாதிரி 4 working days 5 working days டிஃபால்ட்டாக வச்சிடலாம். வச்சுட்டு 2 டேஸ் ஹாலிடே விட்டுடலாம். டிஃபால்ட்டாக ஹாலிடேஸ் விட்டாங்கன்னா கொஞ்சம் அந்த ஃபேமிலி டைமுக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ண முடியும். அது மாதிரி அந்த லீவ்ஸ்னால் லீவ்ஸ் தேவைதான் கொடுக்கணும், ஏன்னா தேவை எடுக்க தேவையில்லை. அது அவங்க ஃபஸ்ட் மக்கள் பழகிட்டாலே அவங்களே தானாக செட் ஆகிடுவாங்க. இப்போ கிருஷ்ணன் ஹாலிடே கிருஷ்ணனுக்கு லீவ் விடணும், முஸ்லீம் முஸ்லீம் லீவ் விடணும். அது மற்ற நாளில் அதை வந்து எல்லா கம்பெனிக்கும் ஒரு ஆப்ஷனாக கொடுக்கணும். இப்போ சில கம்பெனி வந்து நீங்கள் ரெஸ்பெக்டிவாக இருங்க, நீங்கள் லீவு என்ன ரீசன் விட்றாங்க. சில பேருக்கு தேவைப்படும் போது லீவ் தேவைப்பட கிடைக்க மாட்டேங்குது.
கரெக்டாக ப்ராப்பராக salary இதெல்லாம் கரெக்டாக போடுறாங்களா எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அது போதுமானதாக இருக்கான்னு சொல்லிட்டு சர்வே எடுக்கணும். என்னென்ன ஒர்க்குக்கு என்னென்ன salary போயிட்டுருக்குன்னு ஃபுல்லாக ஒரு டாக்குமெண்ட் மாதிரி ரெடி பண்ணி இது கரெக்டாக தான் மக்கள் ரீச் ஆகுதான்னு சொல்லிட்டு அவங்க சர்வே எடுக்கணும். தொழிலாளர்லேருந்து அமைச்சராக இருக்க அமைச்சர் வந்து பண்ணணும்னு சொல்கிறேன்.
சம்பளம் இது இல்லை, இந்த சில பேர் ஓபி அடிக்கிறவங்களாம் கொஞ்சம் வேலை வாங்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன், அவ்வளோதான்.
ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஃபாரின் கண்ட்ரிஸ் நிறைய ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது இருக்குது. ஸோ இந்தியா பொறுத்த வரைக்கும் ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் நிறைய பண்ணுறாங்க. ஈவன் ஐடியாக இருக்கட்டும், சேல்ஸாக இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கொடுத்து கொடுத்து கொடுத்த எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இந்தியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணுவாங்கங்கிற ஒரு மைண்ட் செட் வந்தது. ஸோ அதனால் ஒவ்வொருத்தவங்களுமே காம்படேட் பண்ணி பண்ணி ஒருத்தவங்க 1 வீக்கில் பண்ண வேண்டியதை 3 டேஸில் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த வாரம் 2 டேஸில் பண்ணதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த காம்படிஷன் அதிகமானதுனால இந்த டைம் லைனுக்கு இவ்வளோ work பண்ணால் போதுங்கிறத செட் பண்ணாலே போதும். ஸோ அடுத்த வரவங்க அந்த பர்சனல் லைஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ண முடியும், அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் work பண்ணால் அந்த டைம் நீங்கள் work பண்ணால் போதுங்கிற மாதிரி செட் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்.
workinghours கம்மி பண்ணலாம், ரெடியூஸ் பண்ணலாம். 6 hours 8 hours 8 ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு 10 ஹவர்ஸ் போகுது. ஸோ அப்படின்னும் போது 8 ஹவர்ஸ்ன்றதை 6 ஹவர்ஸாக மாற்றலாம். சாட்டர்டே சண்டே லீவ் கொடுக்கலாம். ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். salary கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம்.
ஸ்ட்ரெஸ் ஓவராக கொடுக்கக்கூடாதுங்க பசங்களுக்கு. இதுதான் டார்கெட்டுன்னு சொல்லி நிறைய பேரை வந்து ஓவராக டார்கெட் பண்ணி இது பண்ணுறாங்களா, அது ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஓவராக ஒருத்தரை புஷ் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு இவ்வளோதான்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி புஷ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும்.
சரி, ஓகே. லாஸ்ட்டாக மே 1 எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்?
அது உழைப்பாளர் தினங்க. உழைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அது செலிப்ரேஷன் டே தான்.
தொழிலாளர்கள்லாம் கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக தான் லீவ் விட்டு அன்னைக்காவது ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்றதுக்காக அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ஒரு நாள் அவங்க வந்து உழைக்கிறதுக்காக ரெஸ்ட் எடுக்கலாம்னு தான்.
வருஷத்தில் ஒரு தடவை வருது. எல்லா உழைப்பாளருக்கும் அன்றைக்கி வந்து நன்றி செலுத்துகிற நாளாக நாங்கள் கருதுகிறோம். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நம்மளுக்காக செலிப்ரேட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். வருஷம் ஃபுல்லாக 364 நாளும் உழைச்சி உழைச்சி கை தேஞ்சு போயிடுச்சு. அன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்துடலாம்.
உழைப்பாளர் தினம் உழைப்பாளருக்காக தான்.
அதான் உழைப்பாளர் தினம் தான் எதுக்கு கொண்டாடுறோம்?
உழைப்பாளர் தினம் வந்து இப்போ உழைப்பாளர் எல்லாத்தையும் இது பண்ணுறோம். முன்னாடிலாம் அப்போலாம் வந்து ஃபிசிக்கல் work பண்ணோம், ஹார்ட் work பண்ணோம். அதுக்கு அவங்களுக்காக கொண்டு வந்தாங்க, வச்சு கொடுத்தாங்க. நம்ம ஃபிசிக்கல் ஒர்க்காக பண்ணுறாங்களா? சிஸ்டம், நெட்டு, மொபைல் அப்படி தான் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை.
அது எனக்கு தெரியலையே.
ப்ரோ ப்ரோ ஐடியா கொடுங்க, தெரில. உழைப்பாளர் தினம், உழைக்கிறவங்களுக்கான ஒரு ரெப்யூட் பண்ணுறது அந்த டே, அவ்வளோதான்.
அது எல்லாருக்குமே தெரியும் பிரதர், உழைப்பாளர் தினம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான் புதன்கிழமை லீவு, அதை நினச்சா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
மே 1 நான் சொல்கிறேன் பாருங்கள், மே 1 இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது, சரிங்களா? என்றைக்குமே வேலை பார்க்குறவனுக்கு வேலை, வேலை இல்லாதவனுக்கு லீவ் மாதிரி தான், சரியா?
இன்டர்நேஷ்னல் ஒர்க்கிங் டே தான் அது. ஸோ எல்லா லேபர்ஸ்க்காகவும் அது செலிப்ரேட் பண்ணுறோம் நம்ம. ஸோ அவங்களோட உழைப்பெல்லாம் இருக்குல்ல, ஸோ அது செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எல்லா ஹாலிடே கொடுத்து செலிப்ரேட் பண்ணுறோம் நம்ம.
உழைப்பாளர்கள் தினம் வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்படுறாங்களா, அவங்களும் ஒன் டே கிட்ட செலிப்ரேட் பண்ணுறாங்க.